என்னடா நம்ம பிள்ளைங்க நம்மள யோசிக்க கூட மாட்டேன்றாங்களே, நம்மள நினைச்சு கூட பார்க்க மாட்டேன்றாங்களேன்னு வருத்தப்படுறாங்க பாத்தீங்களா? அந்த வருத்தம் தான் நம்மளுக்கு சாபமா நிக்குது. இத பார்த்தா நம்ம குலதெய்வம் அப்படின்றது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, சிறுந்தெய்வமா பெருந்தெய்வமா அப்படின்றது தெரியும். சூரியன், சந்திரன், புதன் இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கு அப்படின்னா அது குலதெய்வம் சாபம் இருக்கு அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. வேண்ட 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 என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள அந்த குலதெய்வம் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும், நான் தான் உன் குலதெய்வம். குலதெய்வ வழிபாடு உங்க குடும்பத்துல இல்லைன்னு நீங்க சொல்லிட்டீங்க, அப்ப நாங்க என்னங்க பண்றது அப்படின்னு கேட்டா ஒருத்தவங்களை குலதெய்வமா எடுத்துக்கலாம். Cosmo View நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன சாப்டர் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம்னா, நிறைய பேருக்கு இந்த குலதெய்வத்தினை பத்தின பெரிய சந்தேகங்கள் இருக்குங்க. என்ன அப்படின்னா, எங்களுக்கு குலதெய்வமே யாருன்னு தெரியலம்மா, குலதெய்வம் ஆண் தெய்வமா பெண் தெய்வமா தெரியலம்மா அப்படின்னு சிலர் சொல்றது உண்டு. சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, குலதெய்வம் நாங்க ஜோசியம் போய் பார்த்தோம்மா, எங்களுக்கு குலதெய்வத்தினோட தோஷம் இருக்குன்னு சொல்றாங்க, குலதெய்வத்தினோட சாபம் இருக்குன்னு சொல்றாங்க, குலதெய்வத்தை நீங்க ரெகுலரா வழிபடு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. பொண்ணுக்கு கல்யாணம்னு சொன்னோம், குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு நீங்க மாப்பிள்ளை தேடுங்க, மாப்பிள்ளை சீக்கிரம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. குழந்தை இல்ல அப்படின்றோம், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க அப்படின்றாங்க. இப்படி எல்லாத்துக்கும் குலதெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடுன்னு சொல்றாங்க. ஆனா எங்களுக்கு குலதெய்வமே யாருன்னு தெரியலம்மா, என்னம்மா பண்றது அப்படின்னு நிறைய பேர் கேட்கறது உண்டு. அதே மாதிரி இந்த குலதெய்வ சாப பத்தின ஒரு பயமும் நிறைய பேருக்கு இருக்கு. ஜென்ரலா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஆக்சுவலி குலதெய்வம் அப்படின்றது யாரு அப்படின்னா நம்ம குலத்தை காக்க வந்த ஒரு தெய்வம், சரிங்களா? அவங்க பெருசா நம்மளுக்கு சாபம் அப்படின்றது விட மாட்டாங்க. ஆனா என்னன்னா, அவங்கள நம்ம ரொம்ப நாள் கும்பிடாம இருந்து அவங்கள கவனிக்காமவே இருக்கும்போது, என்னடா நம்ம பிள்ளைங்க நம்மள யோசிக்க கூட மாட்டேன்றாங்களே, நம்மள நினைச்சு கூட பார்க்க மாட்டேன்றாங்களேன்னு வருத்தப்படுறாங்க பாத்தீங்களா? அந்த வருத்தம் தான் நம்மளுக்கு சாபமா நிக்குது. மத்தபடி அவங்க வந்து நம்ம இப்ப மனுஷங்கள்லாம் பண்றாங்க பாரு, நம்ம ஒரு விஷயம் ஏதாவது சொல்லி நம்ம ஆப்போசிட்டா செஞ்சுட்டு பண்ண, நீ இப்படி ஆயிடுவ அப்படி ஆயிடுவ, நீ இப்படி போயிடுவ அப்படி போயிடுவ, அந்த மாதிரி எல்லாம் குலதெய்வம் சாபம் எல்லாம் விடுறது இல்ல. இப்படியே அவங்க வருத்தப்படுறாங்க பாத்தீங்களா, அதுதான் நம்மளுக்கு தோஷமாவும் சாபமாவும் நிக்குது. சரி, இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, நம்மளுக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா, நீங்க ஜாதகத்தை போய் பார்க்கலாம். ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஐந்தாம் இடம். இதை பார்த்தா நம்ம குலதெய்வம் அப்படின்றது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, சிறுந்தெய்வமா பெருந்தெய்வமா அப்படின்றது தெரியும். அட நாங்க ஜாதகம் கூட பார்த்துட்டோமா, குலதெய்வம் தெரியலன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா என்னன்னா, நம்ம குலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் நம்ம வந்து குலதெய்வத்தை வழிபடுற ஒரு ஒரு இதை வந்து ப்ராசஸ வந்து நம்ம விட்டுட்டு இருப்பாங்க நம்ம முன்னோர்கள், அது வந்து தடைப்பட்டு போயிட்டு இருந்திருக்கலாம். அதனால ஜாதகத்துல குறை குலதெய்வம் தெரியாம போலாம். அது வந்து ஜாதகர்கள் சொல்லுவாங்க, அம்மா குலதெய்வம் ஸ்தானமே காமிக்கல, மறை மறைஞ்சிடுச்சு குலதெய்வ ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பனா மேபி அந்த வழிபாடு பல ஆஹ் வருஷங்களா விட்டு போயிட்டு இருக்கலாம், இல்ல பல தலைமுறையா விட்டு போயிட்டு இருக்கலாம், அப்ப தெரியாம போகும். இன்னொன்னு, இந்த குலதெய்வம் சாபம் அப்படின்றது ஜாதக ரீதியா எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, சனி இருக்கிற ஸ்தானத்துல இருந்து ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஆறாம் இடம் ஆறாவது வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், புதன் இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கு அப்படின்னா அது குலதெய்வம் சாபம் இருக்கு அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. சரிங்க, இப்ப நாங்க வந்து என்ன பண்ணோம், ஆஹ் போய் பார்த்தோம், எங்களுக்கு குலதெய்வமே தெரியல, குலதெய்வ ஸ்தானமே மறைஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க, என்னங்க பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. இந்த வைத்தீஸ்வரன் கோயில்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த கும்பகோணத்துல, அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாடி ஜோதிடம் அப்படின்னு ஒண்ணு பாக்குறாங்க. அப்ப அந்த இடத்துல போயிட்டு நம்ம ரேகையை கொடுக்கும் போது அவங்க வந்து கேட்பாங்க, உங்க அப்பா உங்க அப்பா இந்த இந்த வார்த்தையில ஆரம்பிக்குது, இந்த தாயார் அம்பிகையினோட பேர் இருக்கு, மகாலட்சுமியோட பேர் இருக்கு அம்மாக்கு, அப்பனுக்கு வந்து ஈசனோட பேர் இருக்கு, இல்லைன்னா பெருமாளோட பேர் இருக்கு, இப்படி நிறைய விஷயம் கேட்டு உங்க ஜாதகத்தை கணிச்சு எடுப்பாங்க. அதுல கண்டுபிடிக்க முடியுங்க குலதெய்வம் யாருன்னு. அட நாங்க அதையும் போய் கேட்டுட்டோம் மேடம், எங்களுக்கு கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்றீங்களா? ஒன்னும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்மளோட அக்கம் பக்கத்துல, நம்ம ஊர்ல, சொந்த ஊர்ல பெரியவங்க அவங்களெல்லாம் கேட்கலாம். அதையும் கேட்டுட்டோம், யாருக்கும் தெரியல. சரி, எல்லாத்துக்கும் தெரியல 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 அப்படின்ற பதில். அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கே வர வைக்கிற ஒரு ப்ரொசீஜர் இருக்குங்க. அது என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செப்பு சொம்பு, செப்பு கலசம். நாங்க வீட்டுல பெருசா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சொம்பு இருக்குங்க, அதை வைக்கலாம் அப்படிலாம் பண்ணாதீங்க. இதுக்குன்னு ஒரு செப்பு கலசம், செப்பு சொம்பு நல்ல பெருசா இவ்வளவு பெருசு வாங்கிக்கோங்க. தேங்காய் மட்டையோடவும் வைக்கலாம், நாரோடவும் வைக்கலாம், உரிச்சு இருக்கக்கூடாது. அந்த தேங்காய் ஒண்ணு வாங்கிக்கோங்க. அந்த செப்பு சொம்பு ஃபுல்லும் அரிசி நிரப்பிடுங்க. அரிசி நிரப்பிட்டு ஒரு ஒரு ரூபாய் காயின், இல்லைன்னா கொஞ்சம் ஒரு ஒரு ரூபாய் காயின் ஒரு நாலஞ்சு போட்டுருங்க. போட்டுட்டு பச்சை கற்பூரம் நல்லா இவ்வளவு பெரிய துண்டு போட்டுருங்க. நாயுருவி இலை இருக்கு பாத்தீங்களா, நாயுருவி தழை, அது தெரியும், ரோட்லயே நிறைய கிடக்கும். அந்த செடியை புடுங்கி அதோட வேரை நல்லா வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு அதை அதுல போட்டுருங்க. போட்டுட்டு மேல தேங்காய் வச்சிடுங்க. மாயில கொத்து வைங்க, தேங்காய் வைங்க, எல்லாமே கிழக்கு பார்த்த மாதிரி வைங்க. வச்சுட்டு ஒரு மனையில நிரப்பு நிரப்பிடுங்க கலசத்தை. கலசத்தை டைரக்டாவும் வைக்கலாம், இல்லைன்னா வாழை இலையில அரிசி பரப்பி அதுலயும் வைக்கலாம். இது உங்களோட ஆப்ஷன் தான், சரிங்களா? வச்சுட்டு அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, ஒரு மண் பிளேட், மண் பிளேட்ல என்ன பண்ணுங்க, கொஞ்சம் நல்ல உப்பு நிரப்பிக்கோங்க, இல்லைன்னா அரிசி நிரப்பிக்கோங்க. அது மேல ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. இந்த உப்பு அரிசிலாம் நிரக்க நிரப்பது எதுக்குன்னா லக்குக்குங்க, குட் லக்குக்கு. அப்ப வந்து மகாலட்சுமியோட வாசம், குட் லக்கு. இன்னொன்னு, நம்ம குலதெய்வம் டக்குன்னு வந்து எழுந்தருளறதுக்கு டைரக்டா நம்ம வைக்கிறத விட இந்த மாதிரி பரப்பி வைக்கும்போது டக்குன்னு நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அப்ப அது மேல ஒரு அகல் விளக்கு வச்சிடுங்க. அதுல நெய், அப்படி இல்லைன்னா இழுப்பெண்ணெய். இழுப்பெண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வழிபாட்டுக்கும் உகந்தது, சிவ வழிபாட்டுக்கும் உகந்தது. இழுப்பெண்ணெய் ஊத்திட்டு பஞ்சு திரி போட்டு விளக்கேத்துங்க. சாதா விளக்கேத்துனா போதும்.
ஏத்தி இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கணும். வச்சுட்டு அவங்களுக்குன்னு அந்த நிவேதனம் அப்படின்னு டெய்லியே ஏதாவது ஒண்ணு வைக்கணும். வேண்டிக்கோங்க, ஐயா எங்க குலதெய்வம் நீங்க ஆண் தெய்வமா பெண் தெய்வமா தெரியல, பெருந்தெய்வமா சிறுந்தெய்வமா தெரியல, நாப்பத்தி எட்டு நாள் டெய்லி உங்களை ஆத்மார்த்தமா நான் வேண்டிக்கிறேன், எப்படியாவது நீங்க யாருன்னு எனக்கு காமிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு வேணும். இது எப்ப வேணும்? பிரம்ம முகூர்த்தத்துல வேணும். காலையில நாலுல இருந்து அஞ்சு மணிக்குள்ள, மிஞ்சி போனா மூணுல இருந்து அஞ்சு, இல்லைன்னா நாலுல இருந்து ஆறு, உங்களோட டைம் சௌரியம் எப்படி அப்படி தொடர்ந்து நாப்பத்தி எட்டு நாள் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு ஒரு நிவேதனம் பெருசா நம்ம ஒண்ணும் செய்யறதில்ல. வீட்டுல ரெண்டு வாழைப்பழம், ஒரு ஆப்பிள், இல்ல ரெண்டு கொய்யாப்பழம் எது வீட்டுல இருக்கோ அதை வச்சு கற்பூரம் காமிங்க. அவங்களுக்கு தனியா கற்பூரம் காமிச்சு வேண்டிக்கோங்க. கண்டிப்பா நீங்க எனக்கு யாருன்னு காமிச்சு கொடுக்கணும் அப்படின்னு ஆத்மார்த்தமா வேண்ட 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 எத்தனை நாள் வேணும்? நாப்பத்தி எட்டு நாள் வேணும். நடுவுல தீட்டு நாட்கள் என்ன மேடம் பண்றது அப்படின்றீங்களா? அந்த மூணுல இருந்து அஞ்சு நாள் ஏழு நாள் நீங்க வந்து விட்டுடலாம். விட்டுட்டு அதுக்கு முன்னாடி பதினாறு நாள் இருந்தா அதுக்கப்புறம் வந்து அந்த தீட்டு நாட்கள் தவிர பதினேழு பதினெட்டு அப்படி கண்டினியூட்டி நீங்க வச்சுக்கலாம். வச்சுட்டு வேண்ட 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 என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நாப்பத்தி எட்டு நாளுக்குள்ள அந்த குலதெய்வம் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். நான் தான் உன் குலதெய்வம். எப்படிங்க காமிச்சு கொடுக்கும்? இது என்ன பெருசா வந்து ஒரு ஆஹ் அமானுஷ படம் பாக்குற மாதிரி, தெலுங்கு படம் பாக்குற மாதிரி இருக்கே, ஹிந்தி படம் பாக்குற மாதிரி இருக்கே அப்படின்லாம் உங்களுக்கு தோணும். ஆக்சுவலி என்னன்னா எப்படி காமிச்சு கொடுக்கும் அப்படின்னா, நம்மளுக்கு கனவு அப்படின்னு ஒண்ணு வருது பாத்தீங்களா? நம்ம நல்லா தூங்கிட்டு இருப்போம், தூக்கத்துல அந்த குல தெய்வம் வந்து அப்படியே சாட்சாத் அதனோட ரூபத்தை காமிச்சு கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் காமாட்சி இருந்தா காமாட்சி காமாட்சி ஸ்வரூபத்திலேயே வந்து காமிப்பா. முருகர் இருந்தா முருகர் நேர்ல வந்து நிப்பாரு. முனீஸ்வரன் இருந்தா கனவுல முனீஸ்வரன் வந்து நிப்பாரு. சோ கனவுல ஒரு மெத்தடாலஜி காமிச்சு கொடுக்குற மெத்தடாலஜி இருக்குங்க. இன்னொரு மெத்தடாலஜி என்னன்னா, நம்ம எங்கேயோ பாட்டு நடந்து போயிட்டு இருப்போம், அடடா அவங்க குலதெய்வம் வந்து முருகர்ப்பா, அது தெரியாம அவங்க தடுமாறிட்டு இருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு என்ன விஷயம் தேவையோ அதை யாரோ ரெண்டு பேர் நம்ம கேட்டு அவங்க சொல்ற மாதிரி, அதாவது நம்ம ஒரு கேள்வி கேட்டு நம்ம கேள்விக்கே அவங்க பதில் சொல்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்படி காமிச்சு கொடுப்பாங்க. இல்ல நம்ம சம்பந்தமே இல்லாம யாரோ ஒரு சொந்தக்காரங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்க, வந்துட்டு எங்க தாத்தா பாட்டி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்க குலதெய்வம் தாங்க எங்க தாத்தா பாட்டிக்கும், நம்ம எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா திருத்தணி முருகர் தான் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இல்ல நம்ம சம்பந்தமே இல்லாம கோயிலுக்கு போவோம், அங்க யாரோ பார்த்தோமா உங்க குலதெய்வம் வந்து ஆஹ் இந்த அங்காள பரமேஸ்வரிமா, எங்களுக்கும் அதாம்மா குலதெய்வம், உங்க மாமனார் மாமியார் காலத்துல எல்லாம் நாங்க கேட்டிருக்கோம் இப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சோ அந்த குலதெய்வ வழிபாடு, அந்த குலதெய்வம் எப்படி வந்து சொல்லும், இத்தனை விதத்துல வந்து சொல்லுங்க, இத்தனை விதத்துல வந்து சொல்லும். இப்படி எந்த விதத்துலயுமே சொல்ல, நம்ம ஏதோ ஒரு கோயிலுக்கு ரெகுலரா போறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு தெரிஞ்ச கோயிலுக்கே போறோம். போகும்போது அங்க ஐயர் சொல்லுவாரு, அம்மா இது வந்து இந்த காமாட்சியினோட கடாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்குமா, மேபி காமாட்சி தான் உங்களோட குலதெய்வம்னு நினைக்கிறேன். நம்ம அவங்க கிட்ட கேட்டே இருக்க மாட்டோம். நம்ம குலதெய்வத்தை தேடுறோம், குலதெய்வ வழிபாட்டுக்காக நம்ம துடிக்கிறோம், ஆவலா இருக்கிறோம், தவிக்கிறோம் குலதெய்வத்தை வழிபாடு பண்றதுக்கு. இப்படி எந்த விஷயமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, சம்பந்தமே இல்லாம அவங்க சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி பல விதத்துல அந்த குல் தேவதா, அந்த குல தேவதை அப்படின்றது தன்னை உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும்.
இது நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள கண்டிப்பா நடக்குங்க. அம்மா நீங்க சொன்னீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் செஞ்சம்மா, எனக்கு தெரியவே இல்லைம்மா, என்னம்மா காரணம் அப்படின்னா என்னன்னாம்மா, சில குடும்பத்துல குலதெய்வ வழிபாடு அப்படின்றதே ஒண்ணு இல்லம்மா. சில குடும்பத்துல அந்த மாதிரி வழிபாடுகளே இல்லை. அப்ப அப்ப உங்களுக்கு காமிச்சு கொடுக்க வழியும் இல்லை, வாய்ப்போ இல்லை. நீங்க சொல்ற மாதிரி எங்க எங்க குடும்பத்துல வந்து குலதெய்வ வழிபாடே இல்லை, அப்ப நாங்க என்னங்க பண்றது, எப்படியும் எங்களுக்கு காமிச்சு கொடுக்கல, அப்ப காமிச்சு கொடுக்கலன்னா குலதெய்வ வழிபாடு உங்க குடும்பத்துல இல்லைன்னு நீங்க சொல்லிட்டீங்க, அப்ப நாங்க என்னங்க பண்றது அப்படின்னு கேட்டா ஒருத்தவங்களை குலதெய்வமா எடுத்துக்கலாம். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு ஆப்ஷன் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னா சப்த கன்னியர். சப்த கன்னியர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா குலத்துக்கும் தேவதாக்களா இருக்கக்கூடியவளுங்க. அதனால சப்த கன்னியரை நம்ம ஆத்மார்த்தமா குலதெய்வமா பாவிச்சுக்கலாம். நம்ம என்ன பண்ணலாம்னா, அம்மா நீங்க யாருன்னு எனக்கு காமிச்சு கொடுக்கல, எனக்கு தெரியவும் இல்லை, அப்ப இந்த செகண்ட் இன்னில இருந்து இந்த க்ஷணத்துல இருந்து தாயார் சப்த கன்னிகளை உங்களை நாங்க எங்களுடைய குலத்துக்கு காவல் காக்கக்கூடிய குல தெய்வமா எடுத்துக்கிறோம், நீங்க நாங்க ஆத்மார்த்தமா ஸ்வீகாரம் பண்ணிக்கிறோம், நீங்களும் எங்களை உங்க பிள்ளைங்களா ஸ்வீகாரம் பண்ணிக்கோங்க அப்படின்னு நீங்க அந்த கன்னியர்கிட்ட பிக்ஷை கேட்கலாம். அப்ப அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஓகே நான் உங்களை வந்து உங்களை என்னோட பிள்ளைகளா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்தேன் அப்படின்னு வந்துருவாங்க. அந்த க்ஷணத்துல இருந்து உங்களோட குலதெய்வம் சப்த கன்னியரா இருக்கலாம். அவங்கள நீங்க வழிபாடு செய்யலாம். பக்கத்துல சப்த கன்னியர் கோயில் எங்க இருக்கோ அங்க பொங்கல் வைக்கிறத நீங்க வழக்கமா எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது பண்ணலாம். வேற யாரை எடுத்துக்கலாம்? முருகப்பெருமான குலதெய்வமா எடுத்துக்கலாம். முருகர் வந்து பாத்தீங்கன்னா யார் போனாலும் அவரோட குலத்துல சேர்த்துக்கூடிய ஒரு பகவன் தான். ஓகேங்களா? அதாவது ஈசனோட மைந்தன் இல்லைங்களா, தயாளு குணம் முருகப்பெருமானுக்கும் உண்டு. சோ முருகப்பெருமான நீங்க வந்து குலதெய்வமா எடுத்துக்கலாம். இல்ல பெருமாளை குலதெய்வமா எடுத்துக்கலாம். இல்லைன்னா அகிலலோக அன்னையான அம்பால உங்க குலதெய்வமா எடுத்துக்கலாம். இது கிடைக்கவே இல்லை அப்படின்னா இதுதான் ஆப்ஷன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஐயோ நாங்க பாட்டுன்னு எடுத்துக்கினா எங்களோட குலதெய்வம் கோச்சிக்காதாங்க, குலதெய்வம் இருந்தா அந்த நாற்பத்தி எட்டு நாள்ல வந்துட்டு இருக்குமேங்க. வரல அப்படின்னா உங்க குடும்பத்துல குலதெய்வமே ஒண்ணு அந்த பழக்கத்திலே இல்ல. அந்த மாதிரி குடும்பம் இருக்குங்களாங்க? இருக்குங்க. நிறைய குடும்பம் குலதெய்வமே இல்லாத குடும்பமும் நாங்க பார்த்திருக்கோம். சோ நம்ம நம்ம வந்து ஒரு நம்மளுக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்றது நிறைய பேர் இருந்தாலும் குலதெய்வம் அப்படின்னு ஒண்ணு வேணும் இல்லைங்களா? அந்த குலதெய்வத்தினோட தன்மை என்ன? எந்த தெய்வத்தை நீங்க குலதெய்வத்தாவா எடுத்துக்கிறீங்களோ அந்த குடும்பத்தை கடைசி வரைக்கும் காப்பாத்தக்கூடிய தன்மை அந்த குல தெய்வத்தாக்கு உண்டு. புரியுதுங்களா? சோ நீங்க அப்படி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி இந்த பகவான இந்த தேவதா தேவியர்ஸை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து குலதெய்வமா எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட், சரிங்க நாங்க குலதெய்வம்லாம் எடுத்துக்கணும், குலதெய்வம் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம், வருஷத்துக்கு ஒரு முறை பொங்கல்லாம் வைக்கணும் நீங்க சொல்லிட்டீங்க, நாங்க செஞ்சிடுறோம், நாங்க வழிபாடு பண்றோம், கோயிலுக்கு போறோம். இந்த அரிசியை என்னங்க பண்றது இந்த அரிசிய நீங்க எவ்வளவு அரிசி வைக்கிறீங்களோ அதை சக்கரை பொங்கலாவும் பால் பொங்கலாவும் ஸ்வீட் தான் செய்யணும், காரம் செய்யக்கூடாது. நிவேதனம் பண்ணி அதே தாயாருக்கு எந்த தேவதாவை நீங்க குல் தேவதாவா எடுத்தீங்களோ அதே தாயாருக்கு நெய்வேத்தியமா பண்ணி வைக்கணும். ஓகேங்களா? இந்த தேங்காயை நாங்க என்னங்க பண்ணோம், இந்த தேங்காயை ஒரு சிகப்பு கலர் துணியில கட்டி அதுல நாலு காசு போட்டு ஒரு மூட்டை மாதிரி வச்சு, ஆஹ் தலைவாசல் இருக்கு பாத்தீங்களா, தலைவாசலுக்கு மேல வாசக்கால்ல எப்பயுமே ஆணி அடிக்கக்கூடாது, தலைவாசலுக்கு மேல ஒரு ஆணி அடிச்சு அதை கட்டி விடணும். ஒவ்வொரு நாளும் அதுதான் உங்க குலதெய்வத்தாவா நினைச்சு அதுக்கு தூபம் தீபம் கற்பூராத்தனை எல்லாம் காமிக்கணும். சோ இந்த விதத்துல வந்து பாத்தீங்களான்னா நம்ம குலதெய்வ வழிபாடு அப்படின்றது நம்ம பண்ணலாங்க. சரிங்க, இப்படி எல்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு நல்லது நடக்குமா? கண்டிப்பா உங்க குலத்தை காக்கணும்னு நீங்க கேட்டுக்கினீங்க, உங்க குலதெய்வமே வந்துடுச்சு. அப்புறம் என்ன இருக்கு, ஒண்ணு நாப்பத்தி எட்டு நாள்ல உங்களோட உண்மையான குலதெய்வம் வந்துடுச்சு அப்படின்னா அந்த குலதெய்வத்தை எப்படி உங்க முன்னோர்கள் வழிபாடு பண்ணாங்க? இப்ப முனீஸ்வரன்னா எங்க எங்க முன்னோர்கள்லாம் வந்து ஆடு வெட்டி தாங்க பண்ணாங்க. ஆனா எனக்கு ஆடு வெட்ட கஷ்டமா இருக்கு, நான் சக்கரை பொங்கல் நிவேதனம் பண்ணலாமா? அது உங்களோட ஆப்ஷன் தான். ஆனா பொதுவா குலதெய்வத்தை எப்படி வழிபாடு பண்ணணும்னா நம்ம முன்னோர்கள் எந்த விதத்துல வழிபாடு பண்ணாங்க அதே விதத்துல வழிபாடு பண்றது அப்படின்றது உத்தமம். இல்லைங்க முடியாத பட்சத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா தாராளமா சக்கரை பொங்கல் வச்சு நிவேதனம் பண்ணலாம். ஆனா முனீஸ்வரனா இருந்தா அந்த நீங்க நீங்க நிவேதனம் பண்ற, அதாவது அந்த நிவேதனம் பண்ற நீங்க வஸ்துவை வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது, அங்கேயே கொடுத்து காலி பண்ணிடணும். மத்த குலதெய்வங்களா இருந்தா அவங்க எப்படி வழிபாடு பண்ணாங்களோ அப்படி பண்ணுங்க. இல்ல நீங்க தான் புதுசா குலதெய்வத்தை உற்பத்தி பண்றீங்க, அதாவது நீங்க புதுசா கண்டுபிடிச்சி எங்களுக்கு தெரியல நாங்க ஏத்துக்கிறீங்க ஒரு தெய்வத்தை குலதெய்வத்தாவா அப்படின்னா சாத்வீக முறையிலேயே அவங்களுக்கு வழிபாடு பண்ணுங்க. சக்கரை பொங்கல் வைக்கிறது, பால் பொங்கல் வைக்கிறது, இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க. சோ அவங்க வந்து கடைசி வரைக்கும் உங்க குடும்பத்தை அப்படியே ஒரு பெரிய ஃபோர்ஸா இருந்து காப்பாத்துவாங்க. எல்லா கெட்டதுகள்ல இருந்தும் உங்களை வந்து விடுவிப்பாங்க. இந்த பதிவு பார்த்த பின்னாடி நீங்க சொன்னதெல்லாம் மீறி எனக்கு இன்னும் நிறைய சந்தேகம் இருக்கு மேடம் அப்படின்னு கேக்குறீங்களா? ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நாங்க பதில் சொல்றோம். சோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.